அனைவருக்கும் வணக்கம். கறி மிளகாய் கறி எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெயை விடுவோம். எண்ணெயை விட்டு கறி மிளகாய் போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு வெந்தயம் கொஞ்சம் போடணும். போட்டு வதக்குவோம் கொஞ்சம். வெந்தயம் வதங்கி வர தக்காளியையும் போடுவோம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். தக்காளி பழம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு இனி உருளைக்கிழங்க போடுவோம். அளவாக தூளை போடுவோம். அளவாக தண்ணியை விட்டு அவிய வைப்போம். கொஞ்சமாக பால் விடுவோம். கொஞ்சமாக புளி விடணும்.
இப்போ உள்ளி போடுவோம். உள்ளியை போட்டு நல்லா புரட்டி விடுவோம். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க.